ஹாய் நண்பா நண்பீஸ், ஹவுசிங் லோன் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, யாரெல்லாம் ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கான சூப்பரான குட் நியூஸ் வரப்போகிற பட்ஜெட்டில் இருக்கும்னு சொல்கிறாங்க. அது என்ன மேட்ருன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் வந்து ஜூலை இருபத்தி மூணு தாக்கல் பண்ண போகிறாங்க. மோடி ஆட்சிக்கு வந்து மூணாவது முறையாக தாக்கல் செய்யப்படக்கூடிய முதல் முழு பட்ஜெட் இதுதான். இந்த பட்ஜெட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பொதுமக்களுக்கும் ஃபேவராக நிறைய அறிவிப்புகள் வரும்னு தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ அதில் முக்கியமான ஒரு விஷயந்தான் வந்து வருமான வரி சட்டம் எயிட்டி சி பிரிவு. இந்த வருமான வரி சட்டம் எயிட்டி சி பிரிவின் கீழே வீடு வாங்குவதற்காக செலுத்தும் வீட்டு கடனுக்கான தொகைக்கு கிடைக்கக்கூடிய வரி சலுகை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸாக இருக்குது. இதை வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அப்படி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபாய் வரைக்கும் வருமான வரி விலக்கு கிடைக்கும். முக்கியமாக யாரெல்லாம் வீட்டு கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு இன்னும் அதிகமாக பார்த்தீங்கன்னா வரி சலுகை கிடைக்கும். ஸோ இதனால வீட்டு கடன் வாங்குறது ரொம்பவே ஈஸி ஆயிரும். அதே நேரத்தில் வீடு வாங்க விரும்புபவர்களும் அதிகரிப்பாங்க. இதன் காரணமாக ரியல் எஸ்டேட்டில் நல்ல வளர்ச்சி அடையும் சொல்கிறாங்க. ஸோ மேலும் வந்து இறக்குமதி வரியில மாற்றங்களை ஏற்படுத்த அதிக வாய்ப்பு இருக்கா. தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை வந்து பதினஞ்சு முதல் பத்து சதவீதம் வரைக்கும் குறைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. சிஇபிஏன்னு ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு, காம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட்னு இருக்கு. இந்த அக்ரிமெண்ட்டு கீழே நம்ம இந்தியா மற்றொரு சிஇபிஏ நாட்டிலிருந்து தங்கத்தை இறக்குமதி செய்கிறப்போ குறைந்த இறக்குமதி வரி செலுத்த வேண்டியிருக்கும். இதனால தங்கத்தின் விலை குறைந்து நுகர்வோருக்கு அதிகமாக பயன் கிடைக்கும் சொல்றாங்க. அடுத்தா வந்து இந்த இன்சூரன்ஸ் துறையில் ஜிஎஸ்டி வரியை குறைக்க அதிக வாய்ப்பு இருக்கா. இந்த வாட்டி காப்பீடு பிரீமியங்களுக்கான ஜிஎஸ்டி வரியை குறைக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இன்சூரன்ஸ் பிரீமியத்துக்கான ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதமாக இருக்குது. இது ரொம்ப அதிகமாக இருக்கா. அதனால இதை மேலும் குறைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறத சொல்கிறாங்க. அப்படி குறைஞ்சிருச்சுன்னா மருத்துவ காப்பீடுக்காக அதிக வரி சலுகை பெற முடியும்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த பட்ஜெட்டில் வரி சலுகை விஷயமா அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.